இப்ப DhayanidhiMaran தன் சகோதரருக்கே நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு, இதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
ஊருக்கெல்லாம் கொளுத்தி போட்டாங்க, இன்னைக்கு அவங்க வீட்டையும் எரியுது. அப்படிதான் நான் பாக்குறேன். நான் நான் என்ன சொல்றேன், இது சம்பந்தமா வந்து சன் டிவிலயோ இல்லை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலயோ யாருமே செய்தியே போடல. நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த இந்த தகவல் வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்டான ஒரு தகவல் போடல. ஆனா டாக்டர் ராமதாசும் அன்புமணிக்கு என்ன சண்டை, அது உடனே விவாதம், அத்தனை ஊடகங்களையும் விவாதம் நடத்துறீங்கல்ல, அது அவங்க அப்பம் பிள்ளைக்குள்ள சண்டை என்ன, அதை வந்து விவாத பொருளாக்குறீங்களா? இதை விவாத பொருள் ஆக்குங்க. DhayanidhiMaran உண்மையாளரா இல்ல கலாநிதி மாறன் உண்மையாளரா, என்ன நடந்தது போடுங்க தலைப்பு, என்ன நடந்தது போடுங்க. ஏன் போட மறுக்கிறீங்க? இதுவரையும் எந்த ஊடகமும் சன் டிவி உட்பட யாருமே போடல, அந்த செய்தியே போடல. அப்போ எந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள பிரச்சனையை மூடி மறைச்சு அவங்க, அதுவும் பாத்தீங்கன்னா ஒண்ணு ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, செகண்ட் டைம் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. செகண்ட் டைம் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சதுதான் இப்போ தகவலே கொஞ்சம் கசிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சதே கசியில பாருங்க. ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய கார்பரேட் கம்பெனி, அதாவது தனியார் விமான கம்பெனி இருக்கு, அந்த அவங்களுடைய அந்த இதுலயே இருக்கு. அப்புறம் வந்து ஐபிஎல் டீம் இருக்கு, கிரிக்கெட் டீம் இருக்கு. இப்படி வந்து பல லட்சம் கோடி முதலீட்டுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நிறுவனம் தான் வந்து சன் டிவி. சன் டிவி மட்டும் இல்லை இல்லைங்களா, சன் குழுமம் வந்து அவ்வளவு பெரிய ஒரு நிறுவனம் இருக்கு. இப்போ வந்து சரவணபவன் ஹோட்டல் கூட அவங்களுடைய குடும்பத்துக்குள்ளதான் வந்து இருந்து வாங்கிட்டாங்க அவங்க. அப்படி நிறைய இது வந்து அவங்களுக்கு வந்து உள்நாடு வெளிநாடுன்னு சொல்லிட்டு நிறைய அவங்க முதலீடுல ஒரு பல லட்சம் கோடி வந்து டேர்ன் ஓவர் ஆகக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து முதல் கடிதம், அதாவது வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, அது கூட ஊடகத்துல யாருக்குமே தகவலே தெரியாது. இப்ப ரெண்டாவது அனுப்பும் போது கூட ஊடகங்கள் மூடி மறைக்கிறாங்க. இதே வேற யார் வீட்டுல, இதே வந்து நம்ம Edapadi வீட்டுல வந்து அவங்க இப்படி ஒரு நடந்திருந்தா விட்டு இருப்பாங்களா? அத்தனை டிவிலையும் விவாதம், வாங்க வாங்க கூப்பிட்டு கூப்பிட்டு நீ வா நீ வா தலைப்பு போடுவாங்க பாருங்க. அந்த தலைப்பெல்லாம் பார்த்தாவே அப்படியே ஒரு கொலை நடக்கிற மாதிரி தலைப்பு போடுவானுங்க. இப்ப இதுக்கு போட வேண்டியதானே, சன் டி சன் குடும்பத்தில் என்ன நடக்கின்றது வாங்க விவாதம் பண்ணணும், பண்ண வேண்டியதானே, ஏன் பண்ணாம முடியும்? அதான் ஊரெல்லாம் கொளுத்து விடுறது, அவங்க வீட்டுல எரிஞ்ச உடனே முடிஞ்ச அளவுக்கு தண்ணியோ எண்ணெயோ ஏதோ போட்டு அணைக்கலாம் அப்படின்றது தான் அவங்களுடைய திட்டமா இருக்கு.
இது முழுவதும் வந்து வெளியே இன்னமும் பெ- பெருசா தெரியல. சொத்து விவரங்கள் பொதுவா என்ன நடக்குன்றது ஏன் இன்ன வரையும் பெருசா தெரியாம இருக்கு சார்?
இல்ல எதுவுமே தெரியல. வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, அது எந்த அந்த வக்கீல் நோட்டீஸ் கூட எதுக்காக அனுப்பிச்சாங்க, ஏன் அனுப்புனாங்கன்றது முழு விவரங்கள் இல்லை, இருக்கா இல்லைங்களா? முழு விவரங்கள் இல்லை, சும்மா அது க கசிஞ்சு லைட்டா கசிஞ்சு இருக்கு. இப்ப இதுக்குள்ள என்ன பண்ணுவாங்க, அவங்க இன்டர்வியூ வந்து கொடுப்பாரு, அப்படியெல்லாம் ஒரு சம்பவமே இல்லை, அது ஜஸ்ட் ஒரு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி அது அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு இல்லைங்களா? ஆனா மற்ற விஷயங்கள்ல இவங்க வந்து ஊடகங்களை கையில வச்சுட்டு இவனுங்க பண்ற அட்ராசிட்டி கொஞ்சம் நஞ்சம் இல்லை. தலைப்பே போடுவாங்க, அப்படியே நடுங்கிற மாதிரி போடுவாங்க. டாக்டர் விஷயத்தை எந்த அளவுக்கு போடுறாங்க பாக்குறீங்களா இல்லையா? ஆனா கொஞ்சம் வன்மத்தை கூட அதை இன்னும் அதிகரிச்சு டாக்டர் கிட்ட போய் நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க மைக்கை நீட்டி அன்புமணியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அன்புமணியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அன்புமணி கிட்ட போய் நீ என்ன நினைக்கிற, அப்பாவை பத்தி நீ என்ன நினைக்கிற, ஏதாவது அவங்க வார்த்தை விட்டாங்க அந்த வார்த்தையை பெருசு தலைப்பாக்கி அதை ஒரு விவாதமாக்கி அந்த வன்மம் அந்த அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய தகப்பன் பிள்ளைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சின்ன கோபத்தை கூட பெருசா ஒரு வன்மத்தை வந்து கக்கக்கூடிய விஷயம் என்ன? இப்போ கடந்த வாரம் கூட சென்னைக்கு வர்றாரு, சென்னைக்கு வந்தார், அன்புமணியை சந்திக்கவில்லை, தலைப்பு செய்தி. வேண்டா, சென்னைக்கு வந்து அன்புமணியை சந்திக்கல, யாரையும் சந்திக்க போறோம், உங்களுக்கு ஏன்டா தலைப்பு செய்தி அது? இதெல்லாம் என்ன விதமான அரசியல்ன்ற இவங்க இவங்க பண்றது. சென்னைக்கு வந்தார், அன்புமணியை சந்திக்கவில்லை, நேரா போனார், அவர் மகள் வீட்டுக்கு போனார், முகுந்தனை சந்திச்சார். அப்படி அந்த முகுந்தன் விஷயத்த திரும்ப திரும்ப, ஏன்னா முகுந்தனுக்கும் அன்புமணிக்கும் கொஞ்சம் வன்மம் ஒரு கோபம் இருக்கு இல்லையா, அந்த கோபத்தை இன்னும் கொஞ்சம் மெருகூட்டுறது, அதை அதை அதிகப்படுத்துறது. முகுந்தனை சந்திச்சார், வேற யாரையும் சந்திக்கல டாக்டர். அவர் போகும்போது பேட்டி அவர்கிட்ட இன்டர்வியூ, ஏன் இப்படி அலையிறீங்க நீங்க, அது ஏதோ அப்பம் பிள்ளை சண்டை, அது கட்சிக்குள்ள வந்திருக்கு, அது இன்னைக்கோ நாளைக்கு தீர்ந்துடும், தீர்த்து தீர்க்கப்படும், அப்படியெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறேன். நீங்க இதே முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா பரா பாராட்டலாம் உங்களை, பரவாயில்ல நீங்க எல்லா விஷயத்தையும் நடுநிலையா இருக்கீங்க. ஆனா எந்த அளவுக்கு பாருங்க மூடி மறைச்சிருக்காங்க.
இப்போ முருகன் பக்தி மாநாடு பெரிய அளவில் நடக்க போகுது சார். இதுக்கு வந்து திமுக ஆதரவு தெரிவிக்கல, ஆனா எதிர்ப்பு மட்டும் இவ்வளவு வர காரணம் என்ன சார்?
இல்ல, முருகன் பக்தை மாநாடு வந்து நான் என்ன சொல்றேன், முருகனுக்கு வந்து ஒரு மாநாடு நடத்துறது அரசியல் கட்சி மாநாடு நடத்துறது இதுதான். ஏன் அதாவது முருகனுக்கு வந்து கோயில்ல வந்து நிகழ்ச்சி நடக்கும், அங்க வந்து மக்கள் எல்லாம் போவாங்க, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். கடவுளுக்காக வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்துற மாநாடுன்னு சொன்னா அது இதுவா தான் இருக்கு. அதுல எனக்கு கூட முரண்பாடு இருக்கு, அது திமுகவுக்கு மட்டும் இல்லை எனக்கும் முரண்பாடு. ஆனா திமுக இதில் நாடகம் எடுக்குது, அதுதான் ஒரு விஷயம். என்ன சொன்னீங்கன்னா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், ஆனா அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற எண்ணம் இல்லை.
ம்
பாஜக என்ன செய்யுது செய்யட்டும் அப்படின்றதுதான் அவங்களுடைய எண்ணம். ஏன்னா அது பாஜக செஞ்சு அப்படி ஏதாவது ஒரு கலவரமோ ஒரு பிரச்சனையாச்சுன்னா அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் அது அது மைனஸ் ஆகும், நமக்கு அது பிளஸ் ஆக்கணும், புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்
பிளஸ் ஆக்கணும். இதுலதான் திமுக மும்முரமா இருக்க தவிர உண்மையிலே திமுக கூட்டணிக்கு பாஜக நடத்தக்கூடிய அந்த மாநாடை தடுக்கணும்னு தான் தடுத்துருவாங்க, அது வேற விஷயம் இல்லைங்களா? ஏன் சொன்னா ஒரு அரசியல் கட்சி ஒரு கடவுளுக்காக வந்து ஒரு மாநாடு நடத்துறதுக்கு இது வெளியே எங்கேயுமே இல்லை. வட இந்தியாவில் நடந்திருக்கலாம், தமிழ்நாட்டுல அப்படி எதுவுமே நடந்தது இல்லை.
ம்
இதை முதல் முறை நடக்குதுன்ற விஷயத்த தமிழ் அரசு உங்ககிட்ட தானே இருக்கு, நீங்க நினைச்சா அது பண்ணலாம். கேட்டா கோர்ட்டு, கோர்ட்ல கூட அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன வாதம் வச்சுதான் நான் தீர்ப்பை சொல்றேன். அப்ப அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் என்ன பண்றாங்க, அது ஒரு ஃபார்மாலிட்டி, அதாவது கடுமையான எதிர்ப்புன்னு ஒண்ணு இருக்கு பிபி தரப்புல, சம்பிரதாய முறையிலான எதிர்ப்பு, சாதாரண எதிர்ப்பு.
ம்
இவங்க என்ன பண்றதுன்னா சம்பிரதாய முறையிலான எதிர்ப்பு தெரிவிச்சு அவங்க கோர்ட்டு கொடுத்து நாங்க நம்மளுக்கு கோர்ட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்டர் கிரவுண்ட்ல ஓடுது. அப்படிதான் பார்க்க முடியும் நம்ம.
இப்போ செயற்பாடு நடத்துறப்ப மட்டும் இந்த அளவுக்கு பெரிய அளவுல எதிர்ப்பு வரல, அவங்க தமிழ்நாடு அரசு கவனத்தினால இந்த அளவுக்கு பெருசா இல்லையா சார்?
இல்ல, அதான் சொல்றேன், சேகர் பாபு கூட இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நான் திமுக வேற என்ன சொல்றேன்னா, நாங்களாம் நடத்தணும், நாங்க நடத்தலைங்க, நாங்களாம் நடத்த மாட்டாங்க முருகனுக்கு.
ம்
அது திமுக அரசு அறநிலைத்துறை ஹெச்ஆர்எஸ் நடத்திச்சு, அறநிலைத்துறை வந்து நடத்திச்சு, அதுக்கும் திமுக சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி கழு கழுவுறாங்க. ஆனா இதே மாதிரி இந்த அரசு வந்து இதுக்கு முன்னாடி நடத்தல, இப்ப இவங்க நடத்துறாங்கன்னு சொன்னாங்க. இப்ப என்னன்னு சொன்னாங்க, ஒரே ஒரு விஷயம், சீமான் வந்து முருகர் விஷயத்துல முருகன் விஷயத்துல ரொம்ப மும்முரமா அதை வச்சுதான் அரசியலே முன்னெடுத்திருக்காரு, முப்பாட்டம் முருகன். இப்ப சீமானை வந்து நாக் அவுட் பண்ணோம்னா BJP நடத்துற மாநாட்டுக்கு என்கரேஜ் பண்ணணும். இதுதான் திமுகவுடைய சிம்பிள் லாஜிக், வேற எதுவும் இது பெருசா நம்ம பேச வேண்டியதே இல்லை.
அதனாலதான்.
ஆமா, அதனால என்ன நடத்திட்டோம் அவங்க.
ம்.
ஏன்னா அது சீமான் அதை கையில எடுத்துட்டாருன்னு சொன்னா அந்த ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மற்ற அந்த வாக்குகளை வந்து அவர் ஈஸியா அவர் எடுத்துக்குவார்.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அப்போ BJP ஒன்னா நடத்திக்கிட்டோம். அப்ப BJP நடத்திட்டாங்கன்னா சீமானுக்கு BJP சண்டை போடட்டும். புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
இதில் நமக்கு வந்து தூரமா நின்று வேடிக்கை பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு அப்படின்ற ஒரு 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 சூழ்ச்சி தான் திமுக இருக்கு, வேற எதுவும் இல்லை.
ம். இதுல கூட ஒரு சூழ்ச்சி தான் வச்சிருக்காங்க.
ஆமா, சூழ்ச்சி தான்.
ம்.
திமுக எதை செஞ்சாலும் சூழ்ச்சி இல்லாம அவங்க செய்ய மாட்டாங்க.
ம். கல் போதைப் பொருள் என்பதால் ஆதரவு கிடையாதுன்னு Thirumavalavan சொல்லியிருக்காரு சார்.
அதான் Thirumavalavan சொல்றாருங்க. நான் என்ன சொல்றேன், கல் வந்து போதை தான்.
ஆ, நம்ம
Thirumavalavan சொல்றது போதைப் பொருள் தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது, போதைப் பொருள் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனாலும் சயனைடு இருக்கு இல்லையா? சயனைடோட சயனைடு குப்பி ஆபத்துன்னு சொல்ல முடியுமா? உள்ள இருக்கிற சயனைடை விட அந்த குப்பி இருக்கிற மேல போற குப்பி ஆபத்துன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான் நீங்க இன்னைக்கு டாஸ்மாக்னு சொல்லிட்டு சயனைடை விற்கிறீங்க, புரியுதுங்களா? அப்போ அதை விட குறைஞ்ச போதை உள்ள ஒரு பொருள் இயற்கையில வரக்கூடிய ஒரு போதல் கல் கல் இருக்கா இல்லைங்களா? நீங்க ஒயின் ஷாப் மூடிட்டு அப்போ சீமான் வந்து கல் இறக்கும் போராட்டம் நடத்தினா நீங்க நான் நானே எதிர்ப்பு தெரிவிப்பேன். சீமானுக்கு ஆதரவான நிலை உள்ளவன் நானு, நானே சொல்லுவேன், ஏங்க ஏன்னா இது போய் பண்றீங்க, விட்டு போங்க, அதுவும் போதை தானுங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க வந்து இங்க வந்து டாஸ்மாக் கடை வச்சுட்டு அதுல வந்து வருஷத்துல இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்து போ சென்ற ஆண்டு தீபாவளியை விட இந்த ஆண்டு தீபாவளிக்கு ஐநூறு கோடி எக்ஸ்ட்ரா, அறுநூறு கோடி எக்ஸ்ட்ரான்னு சொல்லி நீங்க தலைப்பு செய்தியா போட்டு வரீங்கன்னு போது அங்கங்க இளைஞர்களும் மாணவ மாணவிகளும் போதை தள்ளாடி ஆஹ் நாடே ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்றாரு, கல் இறக்கி குடிங்க, அதாச்சும் உடலுக்கு நல்லதுன்றாரு. இருக்கா இல்லைங்களா? அப்ப நீங்க இங்க இதுவே இல்லைன்னா அப்ப கல் இறப்பு போராட்டம் பண்ணா எதிர்ப்பு தெரிவிக்கலாம். சரி, யாரு நம்ம அண்ணன் Thirumavalavan சொன்னார் இல்லையா, கல்லும் போதைதான். அப்ப சொல்லலாம் கல்லும் போதுதான். இப்ப கல்ல போதுதான் சொல்றாரு, டாஸ்மாக் அதோட கொடுமை கொடிய ஒரு போதைப் பொருள் இல்லையா, முழுக்க முழுக்க கெமிக்கல்ல உருவாக்கக்கூடிய பொருள் தானே அது. அப்ப அது எவ்வளவு போதை? அப்ப அதை நடத்தக்கூடிய திமுக கூட்டணியில இருந்துகிட்டே நீங்க இதை போதை அது போதை இல்லைன்னு சொன்னா என்ன நியாயம்?